ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். இது பெண் பிள்ளைகளை பெறுவதால் ஏற்படும் நிலை என்பதல்ல. யார் அந்த ஐவர்? 1. ஆடம்பரமாய் வாழும் தாய். 2. பொறுப்பு இல்லாத தகப்பன். 3. ஒழுக்கம் தவறும் மனைவி. 4. துரோகம் செய்யும் உடன்பிறப்பு. 5. பிடிவாதம் செய்யும் பிள்ளைகள். இந்த ஐந்தும் கொண்ட எந்த குடும்பமும் முன்னுக்கு வராது என்பதே பொருள். தாய், தகப்பன், உடன்பிறப்புகள், மனைவி, பிள்ளை இந்த ஐவரும் ஒரு அரசனுக்கும் சரியாக இல்லையெனில் அவன் ஆண்டியாகத்தான் போக வேண்டும். இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். இவை எல்லாம் நெருங்கிய உறவுகள், நேரடியான இரத்த உறவு. இது சரியாக அமையவில்லை எனில் இருப்பது எல்லாம் இழக்க வேண்டியதுதான் என புரிந்து கொள்ளலாம். ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டி என்பதே பழமொழி. எவை அந்த ஐந்து? பழமொழி ஐந்து என்று சொன்னதை கொண்டு அவை பெண் பிள்ளை என ஒரு பொருளும் சீர்கெட்ட உறவு என ஒரு பொருளுமாய்ச் சொல்வது தன்வயப் பொருளே தவிர இரண்டுமில்லாதது. ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டி என்பதற்கு வேறெதுவும் பொருள் கிடையாது. அரசன் ஆண்டியாவது என்பதே எல்லாம் இழந்துவிட அந்த ஐந்தும் காரணமாக அமைகிறது என யோசிக்க வைக்கிறது. எவை ஐந்து? பெண் பிள்ளை எனாது, உறவுகள் எனாது, தீமை பண்புகள் என எடுத்துக்கொள்ளக்கூடாது. சித்தார்த்தன் அரசன் தானே, வர்த்தமானன் அரசன் தானே, ஆண்டியாய் தானே திரிந்தார்கள். தேசாந்திரியாக அலைந்தார்கள். எது அவர்களை ஆண்டியாக்கியது என்று பார்த்தால் மேற்கண்ட ஐந்து வித கருத்துக்கள் பொருத்தமாக இல்லையே. ஐந்தும் என்பதை ஐம்புலன்கள் என கொண்டு சிந்தித்தால் மெய், வாய், கண், காது, மூக்கு ஆகிய ஐம்புலன்களின் வழி மனதை அலைய விடாமல் பற்றற்ற வாழ்வை மேற்கொண்டதால் அரசனாக இருந்த அவர்கள் ஆண்டியாய் ஆனார்கள். அதாவது துறவு வாழ்க்கை மேற்கொண்டார்கள். இதைத்தான் ஐந்தின் பற்றற்றால் அரசனும் ஆண்டியாவான் என சொல்லியிருப்பார்கள். காலப்போக்கில் ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் என மருவி இருக்கலாம்.